இன்றைக்கி நேற்று செஞ்ச சமையல் தான், ரசம் இதே வச்சு இன்றைக்கி ஓட்டிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் இது வந்து பீர்க்கங்காய் தோல் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஒரு துவையல் பண்ணேன் அது. அதுக்கப்புறம் நேற்று வச்ச அந்த காரக்குழம்பு கொஞ்சம் இருக்குது. ஓகே, இது வேஸ்டான, அதாவது நிறைய நாளாக வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் பயன்படுத்த மாட்டேன். நேற்று செஞ்சதை இன்றைக்கி அது சூடு பண்ணி பயன்படுத்துவேன். அதை வந்து இதே போல் இன்றைக்கி சிக்கன், இதை வந்து குழந்தைங்களுக்கு சிக்கன் வேணும்னு கேட்டாங்க, அதுக்காக இது தான். அதை சிக்கன் 65 மாதிரி எண்ணெய் நிறைய ஊற்றிலாம் செய்யலை, ஷாலோ ஃப்ரை தான். ஓகே, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் அதே தான், ரசம் சாதம் கொஞ்சம் துவையல் சாப்பிட்டு போக வேண்டியதான். நான் இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், என்னோடய குழந்தைங்களுக்கு தான் இன்றைக்கி சிக்கன் 65 வந்து ஷாலோ ஃப்ரையாக தான் பண்ணுறேன். ஓகே, இது வந்து கொஞ்சம் நிறைய கொத்தமல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ கொத்தமல்லியும் இந்த பீர்க்கங்காய் தோல் வச்சு ஒரு துவையல், அதுதான். ஓகே, அதுக்கப்புறம் என்ன, இது எல்லாம் கொத்தமல்லி சம்மந்தப்பட்டதான், நிறைய கொத்தமல்லி போட்டு இது ரசம். ஓகே ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்சம் கார்டன் போய் கொஞ்சம் வேலை இருக்குது. அது ரோஸ் செடிக்கெலாம் வந்து.
கொஞ்சம் கிளறி விடணும், தண்ணி ஊற்றணும், கொஞ்சம் உரம்லாம் போடணும். அந்த வேலையெல்லாம் இருக்குது, போய் பார்க்கலாம். காசு என்னடி காலையிலேருந்து அவளுக்கு பால் ஊற்றி வச்சு, சாரி ஒரு பண்ணை போட்டாச்சு. ஆனால் பால் ஊற்றுறோங்கிறேன். எங்கே போகிறது பாலுக்கு? ஆ, இன்னும் அந்த அட்டகாசம் நகரு. எனக்கு முன்னாடி ஓடுறத நான் என்னமோ அவளை கொண்டு போகிற மாதிரி. ஓ திருப்போ மூட்டு குட்டி போட்டிருக்கனால கொஞ்சம் அது அவள் வராதனால இவளோட அட்டகாசம் அதிகமாக இருக்குது. இல்லைன்னா அவள் சேர்க்கவே மாட்டான். ஓடு ஓடு ஓடு. ஓ வழி விடுற, வழி விடு, வழி விடு, வழி விடு. இவ தான் ஒரு வாட்டி கடிச்சிட்டா. தெரிஞ்சு கடிச்சாலோ தெரியாமல் கடிச்சாலோ தெரில. போ போ போ. அதுக்கு வேறு ஒரு 5-6 இன்ஜெக்ஷன் டிடி வேறு போட வேண்டியதாக போயிடுச்சு. நகரு. அப்பாடா பாருங்க, பூவை கூட பறிக்கலை, சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து வருஷம் ஃபுல்லாக இந்த நித்தியமல்லி பூக்கிறதுனால எங்கள் வீட்டில் இந்த சாமிக்கு போடுறதுக்காக வாங்கணுன்ற அவசியம் இல்லை. அவளுக்கு ஒரு 2 அடி போட்டுருவோமா? இல்லைன்னா காலாண்டே சுற்றிட்டு இருப்பா, கடிச்சு வச்சிருவா. பேட் கேர்ள். கொய்யாக்காய் இருக்கான்னு தெரில, பறிக்கணும். பார்ப்போம், ஈவினிங் பார்த்துக்கலாம். ஸ்கூல் கிளம்பணும் இல்லையா, வந்த வேலையை பார்த்துரும். மணத்தக்காளி கீரை இப்படி மாடியில் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்மளே வளர்க்கலாம். இது நான் வந்து ஏற்கனவே இருந்த செடியிலேருந்து விதைய பறித்து போட்டது தான். இது ஒரு ரோஸு, இது கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். இந்த எல்லோ ரோஸ் வந்து நிறைய பூத்துருச்சு. ஒயிட்டு எல்லாம் பெங்களூர் ரோஸ் தான். ஒரு மணத்தக்காளி கீரை இங்கேயும் கொஞ்சம் வச்சுருக்கேன்.
இது இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி, இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து சமையல் செஞ்சால் நல்லாயிருக்கும். பருப்பு கீரையிலையோ இதுலையோ ஒன்று போடலாம். இது வந்து சாதாரண not rose தான். ஓகே, not rose பார்த்திங்கன்னா நிறைய பூக்கும். அதே போல் தான் இந்த ஒயிட் வித் பிங்க் ஒரு மாதிரி, இதுவும் not rose தான், நிறையவே பூக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் மார்னிங் வியூ. ஹாய் ராஜன். ஒரு அவசரம்னா அது பாருங்கள், மாடியில் வந்து இந்த மிளகாலாம் கொஞ்சம் பறித்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா சமையல் செய்யும்போது தான் சில விஷயம் இல்லைன்னு ஒரு டென்ஷன் ஆகிடுவேன் நான். ஹாய், எந்த ஊர் ராஜன்? குமார். வானம் எனக்கு போதி மரம் நாளும் எனக்கது சேதி தரும் ஒரு நாள். Goodmorning Devaraj. ஃபேவரட்டா எனக்கு வந்து ஃபில்டர் காஃபி. அதுவும் நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கோம் இல்லையா, அங்கே வந்து லக்ஷ்மி காஃபி அப்படின்னு ஒரு நர்சஸ் காஃபி. நர்சஸ் காஃபி வந்து இங்கே நல்லா வறுத்து அரைச்சே தருவாங்க. அதில் காஃபி தான். நீங்கள் எந்த ஊர் தேவராஜ்? சாரி, நான் ஸ்பெக்ஸ் போடல, சரியாக தெரியல. ஓகே, எப்படி இருக்குது பாருங்கள் இங்கே வீடை சுற்றி செடியும் அழகாக இருக்கும். ஒரு பப்பாளி பழம் வேறு இருக்குது, பறிக்கணும். டைம் இல்லை. நேற்று லீவுன்னு தான் பேர். நேற்று மணக்குள விநாயகர் கோயில் போயிருந்தோம். அப்படியே மார்க்கெட் அதெல்லாம் போயிட்டு வரோன்னா ரொம்ப டயர்ட் ஆகிட்டா. வாழை மரம் பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக. Good morning Devaraj. Okay, நீங்கள் என்னுடைய சேனலுக்கு ஃபஸ்ட்டு வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இது வந்து என்னுடைய குட்டி மாடி தோட்டம். ஏன் கீழெல்லாம் இந்த மரம் செடியெல்லாம் செடி வைக்க முடியலையான்னு கேட்டால், ஏன்னா சுற்றி வீட்டை சுற்றி மரம்லாம் வச்சிட்ருக்கோமா, அதனால் இந்த ரோஸ்லாம் வந்து வரமாட்டேங்குது. வெயில் இருந்தால் தான் வருது. ஸோ ரோஸாக இருக்கட்டும், எந்த ஒரு செடியாக இருக்கட்டும்.
ஓகே, நல்லா இருக்குன்னா லைக் பண்ணலாம்ல. இது போல் வீட்லேயே வந்து காய்கறிகள் தோட்டங்கள் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Hi, we are from Cuddalore. Okay, ஓகேப்பா. ம். What famous இன் பாண்டிச்சேரியா? இங்கே எல்லாமே ஃபேமஸ் தான்ப்பா. ஓ, ஆமாம், இப்போல்லாம் வந்து பாண்டிச்சேரியில் எல்லாமே விலை ஏறி போச்சு தான். ஒன்ஸ் அப்பான் அ டைம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் கூட்ஸ்லேருந்து எல்லாமே கம்மின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாமே விலை ஏறி போச்சு. அங்கே ஒரு பக்கம் சமையலும் ஆயின்ட்டுருக்கு. அப்படியே ஒரு மேலே வந்து செடிக்கெலாம் கொஞ்சம் கிளறி விட்டு உரம் போடலான்னு வந்தேன். ஓகே. ம். ஓகே, நாங்கள் ஒரு 2008இல் இந்த ஊருக்கு வந்தோம். எங்களுடைய நேட்டிவ் வந்து வேலூர். இந்த ஊர் பிடிச்சதுனால இங்கே நாங்கள் இங்கேயே வந்து தங்கிட்டோம். இங்கே வந்து ஒரு வீடு கட்டி இங்கே வந்து இருந்தாச்சு. ஓகே, இது போல் கொஞ்ச நேரம் வந்து செடிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாலே வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் மார்னிங் டைம். இது பாருங்கள் வெத்தலை. வெத்தலையில் வந்து இது போல் பூ வரும். இதுதான் திப்பிலியா அப்படின்றது எனக்கு தெரில. நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். வெத்தலை கூட இதை பூ சேர்த்து போட்டிருந்தாங்க திப்பிலி அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், ஐ ஹேட் காஃபிமா. வேப்பூர். ம்.
ஓகே, என்னுடைய கணவர் வந்து காலையில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காக்கா, குருவி, மைனா இதுக்கெலாம் வந்து கொஞ்சம் ஃபுட்டு வைப்பாங்க. பிஸ்கட்டோ ஏதோ ஒன்று வீட்டில் இருக்கிறத. அவர் காலையில் இன்றைக்கி வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஓகே, நான் தான் கொண்டு வந்து வைக்கணும். ஓகே, கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது. இது போயிட்டு வரோம். என்னாச்சு? என்ன இன்னும் அந்த அட்டகாசம், இன்னும் அந்த அட்டகாசம். ஓகே, கொஞ்சம் பிள்ளைங்களுக்குலாம் காலேஜ் ஸ்கூலுக்கெல்லாம் போகிறவங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கேன். அப்புறம் ஏற்கனவே நேற்று வச்ச குழம்பு ரசம் அதெல்லாம் வச்சு மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். எடுத்துருவா? எடுத்து என் ஆயில் வந்து கொஞ்சமாக போடு. ஓகே, இன்றைக்கி என் பசங்க இப்போ வந்து பறவை காய்ச்சல் வேறு வந்திருக்கு, சாப்பிடாதீங்க அப்படின்னு இப்போ தான் நேற்று நியூஸ் படித்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த சிக்கனை வாங்கியாச்சு. ஸோ செஞ்சிருவோன்னு செஞ்சாச்சு. ஓகே, இன்னைக்கு 9th. ஒன்று வந்து கேலண்டரில் டேட் கேலண்டர் அன்னைக்கு டேட்டை கரெக்டாக வந்து வைக்கிறதில்ல. சில டைம் வந்து எக்ஸ்ட்ராவே பேஜஸ் கிழிச்சு வச்சிடுறோம். ஓகே, இன்றைக்கி எங்கள் ஸ்கூல் கேலண்டரில் என்ன போட்டிருக்காங்க பார்ப்போமா? நேற்று வந்து உலகில் பல கோடி தெய்வம் இருக்கலாம், ஆனால் மனிதன் பயந்து வாழ வேண்டிய தெய்வம் வந்து மனசாட்சி அப்படின்னு போட்டிருக்கு. இன்றைக்கு சில நேரங்களில் சில இடங்களில் பார்வையாளராக இருப்பது மட்டுமே சாலச் சிறந்தது. ஓகே ஓகே, அது என்னமோ உண்மைதான். நம்ம ஒப்பீனியனை சொல்ல போகிறேன்னு சொல்ல போவ அதுவே சில இடத்துல வந்து பிரச்சனையாயிடும் இல்லையா? அதில் ஓகே, ஓ தை 26 இன்னைக்கு, பிப்ரவரி 9. இதில் எனக்கு வந்து எப்பவுமே இந்த கேலண்டரில் இது போல் என்ன இருக்குன்றத படிப்போம் இல்லையா? என்னென்ன வாசகங்கள் அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சார்ஜ் போடா.
ஓகே, இது போல் ஒவ்வொரு கேலண்டர்லேயும் நான் என்னென்ன போட்டிருக்காங்க, அதே மாதிரி ராசி பலன் கூட போடுவாங்க இல்லையா? அதெல்லாம் அந்தளவுக்கு நம்ப மாட்டேன், இருந்தாலும் சும்மா பார்ப்பேன். ஓகே, இன்னைக்கு என்ன சிம்மம் வந்து கவனம் அப்படின்னு போட்டிருக்கு. மேஷம் வந்து போட்டி, ரிஷபம் வந்து சாந்தம், மிதுனம் வரவு, கடகம் அசதி, சிம்மம் வந்து கவனம், கன்னி வந்து வெற்றி. நல்ல நேரம் காலைல 6:30 7:30, மாலை வந்து 4:30 5:30, ராகு காலம் 7:30 9, யமகண்டம் 10:30 12. ஓகே, முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. எங்கள் ஃபவுண்டருடைய வாசகம் அது. மிகவும் அருமையான மனிதர். நிறைய பள்ளிகளும் நிறைய காலேஜஸும் வந்து இன்றைக்கும் வந்து சிறப்பாக செயல்படுதுன்னா அவருடைய வழிகாட்டுதல் பேரில் தான். இப்போ வந்து அவருடைய மகன் மூலமாக வந்து நிறைய கல்லூரியும் பள்ளிகளும் சிறப்பாக வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறது பெருமைப்படுறேன். நான் இந்த ஸ்கூலில் ஒரு 13 வருஷம் 12 வருஷம் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஹாய் நடராஜன் ராஜ் விழுப்புரம். ஹாய் நட்ராஜ் வந்து ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டா? ஹாய் நட்ராஜ், விழுப்புரம் என்ன பண்ணுறீங்க? What yes, where are you working? Okay. ஏன் மதுரை. என்ன விழுப்புரம்னு எதுக்கு போட்டிருக்கீங்க? மதுரைன்னு. ம் ம். என்னம்மா என்னம்மா என்னம்மா? இந்த மேடம்க்கு வந்து எப்போ பார்த்தாலும் பால் ஊற்றிட்டே இருக்கணும், இல்லை சிக்கன் மட்டன் மீன் போட்டுகிட்டே இருக்கணும். இல்லைன்னா ரெண்டு அடியை போடணும். அப்போ தான். ஹே, கிட்ட வந்து அடிச்சு அடிச்சு, ஏன்னா இவ தான் எனக்கு கடிச்சு விட்டா. ஒரு வாட்டி கடிச்சு ஒரு 6 ஊசி போட்டு. That's why. That's why. ஓ, விழிப்புணர்வு சொல்கிறீங்களா? ஓகே ஓகே, விழுப்புரம் அப்படின்னு போட்டீங்க, விழிப்புணர்வு. ஓகே ஓகே, ஆமாம். ஓகே, எங்கள் வீட்டில் இந்த பவழ மல்லி மரம் இது இருக்குது இல்லையா, காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கீழே கொட்டி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பூ. அதே போல் இந்த பக்கம் வந்து செண்பக மரம் இருக்கும். வந்து பாருங்கள், செண்பக மரம். அதில் வந்து எல்லோ கலர் பூ வந்து பூக்கும், ரொம்ப வாசமாக இருக்கும். Okay, morning view. Vizhipunarvu, not Villupuram. Okay okay okay. இது போல் பூலாம் பாருங்கள், இந்த பவழமல்லி பூ வந்து பூத்திருக்கும். இது காலையில் எல்லாம் கீழே கொட்டும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாமிக்கு போடலாம். சும்மா பவுலில் போட்டு டெக்கரேட் பண்ணுவோம். ரொம்ப வாசமாக இருக்கும் ஈவினிங்கில் அது பூக்கிறப்போ.
ஓகே, கொஞ்ச நேரத்தில் நான் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பணும். ஸ்கூலுக்கு கிளம்பணும். என்னடி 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 அடி தாண்டி உனக்கு ஓடு. காலையில் எல்லாம் சாப்பாடு போட்டாச்சு. அப்புறம் வாங்கி வாங்கி ஆ அவளுக்கு வந்து பால் ஊற்றிட்டே இருக்கணும். என்ன? ஓகே, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க்கு இல்லை ஒரு நல்ல மார்க் எடுத்தாங்கன்னா நான் பிளான்ட் வந்து அவங்களுக்கு கொடுப்பேன். ஓகே, இப்போ ஒரு 5 மெம்பர்ஸ் to 6 மெம்பர்ஸ்க்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ தினமும் கேட்டுகிட்டே இருக்காங்க. பிளான்ட்டெல்லாம் ரெடி பண்ணணும். சும்மா இது வந்து தூதுவளை. ஆக்சுவலாக இது கீழே வச்சுருக்கணும், இல்லை ஒரு பாக்ஸில் வைக்கணும். டைம் இல்லை, வைக்கணும். இந்த குட்டி குட்டி கப்பெல்லாம் வந்து இந்த பூனைக்கு பால் வச்சுட்டு அப்படியே இங்கே போட்டாச்சு. இதெல்லாம் வாஷ் பண்ணணும். இந்த பூ அவ்வளோ மணமாக இருக்கும். நான் சின்ன வயசெல்லாம் கோவில்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும். என்ன? ம் ஸ்கூலுக்கு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு 1/2 அன் ஹவர் தான் லைவ். இப்போ நைட் தான் 9:30, 9 o'clock மேலே போடுவேன். இல்லை 8:30 to 9:30 இது போல் இருக்கும். ஓ, அந்த பறவைகளுடைய குரல் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது எங்கள் வீட்டில் கொடுக்கா புளி மரம் இப்போ தான் பூ வச்சுருக்கு. 2 வருஷம் பூக்குமான்னு காய்க்குமான்னு தெரியல, பார்ப்போம். என்ன பண்ணுது பூனை? ஏதோ ஃபைட் பண்ணிட்டுருக்கு. என்ன பண்ணுகிறாய்? என்னவோ பண்ணின்னு இருக்கா, எதையோ பிடிச்சிட்ருக்காளா? ஐயோ பயமாக இருக்குடாப்பா. ஐயோ ஏதோ ஓனானா ஏதோ தெரியலையோ பிடிச்சிட்டாலே அவ. என்னது அது? ஐயோ கத்தம் கத்தம் போல். ஏதோ ஓனானா ஏதோ தெரில, ஏதோ வச்சு விளையாடிட்டு இருக்கிறாளே அவ. டேஞ்சரஸ் ஃபெலோ அவ. ஓகே பாய் சொல்லிடலாம். ஓகே, டைம் ஆயிடுச்சு, போய் நம்ம மற்ற வேலைகளை பார்ப்போம். காலையில் இந்த லஞ்சு ரெடி பண்ணுறதுக்கு இந்த பாக்ஸை தேடுற கொடுமை இருக்குது பாருங்க. இது போல தான் ஒரே சத்தமாக இருக்கும்.
சமையல் செய்யறது கூட பெரிய பிரச்சனை இல்லை. இந்த டிஃபன் பாக்ஸுக்கு மேல் மூடி தேடுறது தான் பெரிய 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 பிரச்சனையாக இருக்குது காலையில். ஓகே, இதோட மேல் மூடி காணோம். ஓகேப்பா, பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணுவோம். பேக் பண்ணுறது கஷ்டம் செய்யறதை விட இந்த டிஃபன் பாக்ஸ் மேல் மூடி தேடி தேடி நான் டயர்டாக போயிடுறேன். ஓகே, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கண்டிப்பாக அவசியம் குழந்தைங்களுக்கு. நான் எவ்ரி டைம் நான் சொல்கிறது தான், உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக கொடுங்க. அது சாதமே இருந்தாலும் சரி, சமைச்ச மத்தியானம் லஞ்சு சமைச்சிருப்பாங்க சில வீட்டில், அதுலேயும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போகலாம். ஓகே, இட்லி தோசை இதை எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டாம். பாய்.